ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட பாண்டியன் ஸ்டோரில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரியாமல் வந்து தங்கமயிலுக்கு பதிலாக மீனாவையும் ராஜியும் வந்து கடத்திட்டு போயிடுறாங்க குமாரோட ஆளுங்க. இப்போ மண்டபத்தில் எல்லாருமே வந்து ராஜியையும் மீனாவையும் காணோம் சொல்லிட்டு தேட ஆரம்பிச்சிடுறாங்க. கதிர் செந்தில் இருந்துட்டு மண்டபம் ஃபுல்லாக தேடியாச்சு, இவங்க எங்கே தான் போனாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் கோமதி வந்து தங்கமயிலோட ரூமுக்கு போய் பார்க்குறாங்க. பரவாயில்ல, அழகாக ரெடி ஆகிட்டியே, நானும் வயசில் இப்படி தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் மயிலோட தங்கச்சிக்கிட்ட மீனாவையும் ராஜியும் எங்கேயாவது பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லையே, நாங்கள் பார்க்கலையே, நைட்டு வந்து ரூம் சேஞ்ச் பண்ணும்போது பார்த்தோம், அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி சொல்கிறாங்க. கடத்துனது தப்பான ஆளுங்க அப்படின்னு தெரிஞ்சோடனே அவங்கள வந்து அவுத்து விட்றதுக்காக அந்த ரவுடி பசங்க வராங்க. கழட்டி விடும்போது ராஜி வந்து அவங்கள பிடிச்சிடுறாங்க. யார்ரா நீங்கள், எதுக்குடா எங்களை கடத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்கவும் ஒருத்தரோட மாஸ்க்கை கழட்டிடுறாங்க. அக்கா அக்கா நாங்கள் வந்து குமாரோட ஆளுங்கக்கா, பொண்ணை தான் கடத்தணும்னு நினச்சோம், தெரியாமல் உங்களை கடத்திட்டோன்னு சொல்லிட்டு அவனுங்க சரண்டர் ஆயிடுறானுங்க. வெளில வந்துட்டு மீனாவும் ராஜியும் குமாரை பார்த்துட்டு திட்டுறாங்க. எதுக்கு நீ இப்படிலாம் இருக்க, என்கிட்ட சண்டை போடுற, மாமாவை அடிக்க போகிற, கதிரை தேவையில்லாமல் அலைய வைக்கிற, ஏன் இப்படிலாம் பண்ணுற, உன்னை சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு ராஜி திட்டுறாங்க. மீனா இரு உன்னை உள்ளே தள்ளுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேருந்து போயிடுறாங்க. திருப்பியும் வந்து பாண்டியன் கோமதி எல்லாருமே வந்து கவலையாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் ராஜியும் மீனாவையும் காணோம், எங்கே போனாங்கன்னே தெரியல சொல்லிட்டு கதிர் மண்டபம் ஃபுல்லாக தேடியாச்சு, எங்கே இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து மயிலோட அம்மா அங்கே வராங்க. என்னங்க இன்னுமா கிடைக்கல, அவரால் ஓடி போயிட்டாங்களோ அப்படின்னு சொல்லவும் நமக்கு உள்ளலிக்கு வந்து கோவம் வந்துடுது. எப்படிங்க நீங்கள் அப்படி சொல்லலாம், என் தம்பி பொண்டாட்டிங்களை பற்றி நீங்கள் பேசுனது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு போகிறாங்க. ஐயோ தெரியாமல் சொல்லிட்டோம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. பாண்டியன் வந்துட்டு என்னப்பா இப்படி கோவப்படுற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் என் தம்பி பொண்டாட்டிங்களை என்ன வேணால் பேசுவேன், அடுத்தவங்க பேசுகிறதுக்கு விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு குழலி சொல்கிறாங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அடுத்து அங்கேருந்து கிளம்புனா மீனாவராஜும் ஒரு ஆட்டோ பிடிச்சி மண்டபத்துக்கு வந்துட்டாங்க. இனிமேல் என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.